ஓம் ஸ்ரீ சாய்ராம். சத்யசாயி அஷ்டோத்திரத்தின் நான்காவது திருநாமம் ஓம் ஸ்ரீ சாயி வரதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயி வரதாய நமக. வரம் என்றால் கோரிக்கை, விருப்பம் என்றும் சொல்லலாம். பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுபவர், அவர்களுக்கு வரங்களை அளிப்பவர் என்று பொருள். அதே நேரத்தில் பாபா ஒன்றை கூறுவார், நீங்கள் எதற்கு தகுதியானவர்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆசைப்படுவது எல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. You will get only what you deserve, you will not get what you desire என்பார். அதாவது நாம் எதற்காவது ஆசைப்பட்டால் அதற்கு நம்மை தகுதியுடையவராக முதலில் நம்மை ஆக்குவார். அப்படிப்பட்ட பெரிய வரத்தை நமக்கு அவர் அளிப்பார். அப்படிப்பட்ட வரங்களை அளிக்கக்கூடிய சாய்பாபாவை வணங்குகிறேன் என்று இதற்கு பொருள்.